ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த எலக்ட்ரிக்கல் வேலை செய்யும்போது அணில் கூட்டை கலைச்சி விட்டாங்க. அதுலேருந்து 2 குட்டி அணில் வந்து கீழே இருந்துச்சு, வெயிலில் தாங்க முடியாமல் துடிச்சிட்டு இருந்துச்சு. அதை நம்ம கொண்டு வந்து வளர்த்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதை பற்றி தான் வீடியோ. ஒரு 3 நாள் நல்லா தான் இருந்துச்சு, கண்ணு முழிக்கல. 3 நாள் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்குண்டான ஃபீடிங்கெல்லாம் கொடுத்தோம், சாப்பிடுச்சு. ஒரு நாளைக்கு பெட் ஷாப்பில் போய் கேட்டதுக்கு 4 டைம் 5 டைம் கொடுக்கணும், இங்கு பில்லர் வச்சு கொடுங்க, இல்லாட்டி சஞ்சு மூலமாக கொடுங்க அப்படின்னாங்க. செரலக்கு அப்புறம் பால் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். குடிச்சிட்டு நல்லா ஃபீலிங் பண்ணுச்சு. அதனால அப்புறம் சரி நாமும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோமா. அப்புறம் மறுபடியும் என்னென்னா, நேற்று திடீர்னு ஒரு குட்டி மட்டும் காலையில் இறந்துருச்சு. அதுக்கு அப்புறம் என்ன சில பேர் கேட்டும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஓவர் ஃபீடிங்கு கொடுத்துருப்பீங்க, அடிக்கடி கொடுத்துருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லி போட்டு அதை தவிர்த்துக்கிறதுக்காக என்ன பண்ணோம்னா, அடுத்த நாள் வந்து இன்னொரு குட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி கம்மியாக கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில், இன்னைக்கு காலையில் அந்த குட்டி இறந்துருச்சு. ஸோ என்னென்னா, நம்மளுக்கு இதை பற்றி தெரியறதில்ல. பிறந்த குட்டிகளுக்கு அந்த தாய்கிட்ட என்ன கிடைக்குமோ அதை நம்மளால் கொடுக்க முடியாது. தங்கத்தட்டிலே வச்சு கொடுத்தாலும் அதுக்குண்டானது என்ன வேணுங்கிறது நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன், நம்ம வேலை எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு கூடு குருவி கூடாக இருந்தாலும் சரி, அணில் கூடாக இருந்தாலும் சரி, ஒரு பறவை, எந்த ஒரு சின்ன உயிரினங்கள், அது அது அதுக்கோட உயிர்களுக்கு அந்த குட்டிகளோட உயிர் ரொம்ப பெருசு தானே. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கூண்டை கலைக்கிற அளவுக்கு இருந்தாலும் நம்ம வேலை முடிச்சுட்டு அந்த இடத்துல அதை அப்படியே வச்சுட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே ஏதாவது தூக்கி போடாமல் அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு போடுங்க. அப்படி இல்லையா அதை மறுபடியும் எடுத்து நம்ம வேலை முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கூட அந்த இடத்துல வச்சுட்டு வந்துடலாம். நானே அதை பண்ணியிருக்கணும். அன்றைக்கி கீழே கிடந்துச்சுன்னு சொல்லி எடுத்து மேலே வச்சிருக்கலாம். ஆனால் வச்சுருந்தா ஒரு காக்காயோ ஒரு கழுகு எதனும் பூனை இந்த மாதிரி எதனும் வந்து எடுத்துகிட்டு போயிருமோ ஒரு பயத்தில் தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வளர்த்துனேன். பார்த்தோன்னா அது ஒரு 5 நாள் நல்லா வீட்டுக்குள்ளே துருதுருன்னு இருந்துட்டு திடீர்னு இல்லைங்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த கஷ்டங்கிறத விட அதுக்கு எப்படி இருந்திருக்கும், அவங்க அம்மாட்ட இருக்க வேண்டிய பாவம் தனியாக இருந்துட்டு இங்கே வந்து கஷ்டப்பட்டு அந்த கூட்டு அம்மாவுக்கும் தன்னோட குட்டியை பிரிஞ்சுட்டு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அதை நினைக்கும் போது எனக்கு ஒரு சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்காக அந்த வீடியோ. அந்தந்த குட்டிகளை அந்தந்த உயிரினங்களை அந்தந்த இனங்களோடையே வாழ விட்டுருவோமே. நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறங்கிற பேரில் நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு கொடுக்குறோம், ஃபீடிங் பண்ணுறோம், குடிக்கிறோம். அதெல்லாம் என்னதான் இருந்தாலும் அதோட தாய்கிட்ட கிடைக்கிற உணவோ அன்போ எதுவுமே வந்து யார்கிட்டையும் கிடைக்காது. மனிதனாக இருந்தாலும் சரி, சின்ன உயிரினம் பெரிய உயிரினம் வரைக்குமே எல்லாமே அந்த தாய்கிட்ட கிடைக்கிற ஒரு அரவணைப்பு வேறு யார்கிட்டையும் கிடைக்காது. எனக்கு அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து அந்தந்த உயிரினங்களை அந்தந்த உயிரினங்களோட வாழ விட்டுருங்க. எடுத்துகிட்டு வந்து ஒரு கஷ்டம், நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு குறைக்கும் அப்படிங்கிறக்காக தான் சொல்லுவாங்க. நம்மளை அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், நம்மளுக்கு 1008 ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதுக்கு இன்னொரு உயிரினங்களை கொண்டு வந்து அந்த கூண்டுகளை அடைச்சி வைக்கிறது வேண்டாம்னு ஒரு 5 நாள் அனுபவத்தில் சொல்கிறேன். மற்றபடி பெருசாக நான் படிச்சுட்டோ எதுவுமே வந்து சொல்ல. அதனால் யாருமே ஒரு அந்த மாதிரி கிடைச்சதுன்னா அது கூடயே விட்டுற பார்க்கணும்.
அதனால தான் சொல்கிறது வந்து.